Hello lovely souls, இன்னைக்கு வீடியோவில் நம்ம பேரண்டிங் ஸ்டைல்ஸ், அதாவது நம்ம ரியாக்ஷன், நம்ம ட்ரிகர் ஆகும்போது எந்தெந்த ஈகோ மாஸ்காக நம்ம மாட்டிக்கிறோம், நமக்கே அது தெரியாது, அன்கான்ஷியஸாக தான் நடக்கும். அதான் ரியாக்ஷன் மோடில் இருப்போம். ஸோ நம்ம ஃபைட்டரா இல்லை ஃபிக்ஸரா, ஃப்ளீயரா, ஃப்ரீசர், ஃபானர், இதில் ஏதோ ஒரு இந்த மாஸ்கில் தான் நம்ம ஒ- ஒ- ஏதோ ஒருத்தராக மாறுவோம். ஆர் மிக்ஸ்டாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து நீங்களே உங்களை டயக்னோஸ் பண்ணுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஒவ்வொரு இதுவும். ஸோ நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை டயக்னோஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது அவேர் ஆகிறதுனால நமக்கு நிறைய விஷயங்கள் அடுத்த முறை நீங்கள் அந்த ரியாக்ஷன் மோடுக்கு போகிறதுக்கு முன்னாடியே உங்களை கேட்ச் பண்ண முடியும். ஓ, நான் ஃபைட்டராக மாறுறேன், ஃபிக்ஸராக மாறுறேன் அப்படிங்கும்போது அந்த we can take a pause at least. அந்த அவேர்னஸ் தான் first step of the conscious parenting. அதனால நீங்கள் you can diagnose. ரெடிங்களா? Let's go. Fighter. இப்போ வந்து நம்ம trigger by the parents or the kids or our spouse, யாரா வேணாலும் இருக்கட்டும், நம்ம அந்த ட்ரிகர் ஆகும்போது நம்மளுடைய பிரெயின்ல இருக்க அமைக்டலா அப்படிங்கிற எமோஷ்னல் பார்ட் வந்து ஹைப்பர் ஆக்டிவ் ஆகும். ஸோ அது ஆக்டிவ்னா அதுதான் நம்மளை இந்த அஞ்சு ஸ்டேஜில் ஏதோ ஒரு ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு போகும், ஆர் மிக்ஸ்டாக கூட கூட்டிட்டு போயிடும். ஏன்னா நம்மளுடைய அந்த பிரெயினை மூடி இருக்கிற இந்த கார்டெக்ஸ், இந்த கார்டெக்ஸ் அப்படிங்கிற அந்த பிரெயின் பார்ட் வந்து இப்படி ஃப்ளிப் ஆயிடும். ஸோ இதுதான் அமைக்டலா. அப்போ அமைக்டலா என்ன ஆகும்னா இதுதான் ஆக்டிவ், நம்ம வந்து இதுல இருந்தா ரியாக்ட் பண்ணுவோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து அவேர் ஆகிறது மூலமா அந்த கார்டெக்ஸ் வந்து நம்மனால ரெகு அதை வந்து அப்படியே மூடி இருக்கிற மாதிரியே பண்ணி நம்ம ரெகுலேட் பண்ண முடியும் நம்ம அமைக்டலாவை. So amygdala hyper hyper active take over பண்ணாமல் தடுத்து நம்மளை நம்ம நர்வஸ் சிஸ்டத்தை ரெகுலேட் பண்ணுறது மூலமாக இந்த மாஸ்க்ஸ்ல இருந்து நம்ம தப்பிக்க முடியும். But anyways, so let's diagnose our self. Fighter அப்படின்னா நம்ம control freak. Control freak parents எப்படி இருப்பாங்க? அதாவது இதுல ஒன்னொன்னு ஏதோ ஒன்று இருந்ததுன்னா நீங்க வந்து இப்ப ஏதாவது ரெண்டு டூ ஆர் த்ரீ ஒரு ஃபைட்டர் கேட்டகரிக்கு அண்டர்ல வரீங்க அப்படின்னா அதுதான் உங்களோட பிரைமரி மாஸ்கா இருக்கும். ஆம், அதை விட கொஞ்சம்னா அது செகண்டரி மாஸ்கா வச்சுக்கோங்க, சரியா? ஸோ you can diagnose இதை வந்து உங்களுக்கு உங்களுடைய ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃபுக்கு அப்ளை பண்ணி பாருங்க. அதே மாதிரி உங்களுடைய பேரண்ட்ஸ், உங்க அப்பா எப்படி இருந்தாங்க, உங்க அம்மா இதுல எந்த கேட்டகரியில வராங்க, அப்புறம் உங்களுக்கு குழந்தைங்க பெரியவங்களா இருந்தாங்களா, ஒரு டீனேஜர் ஆகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இது டெவலப் ஆயிருக்கும் ஆல்ரெடி. ஸோ அவங்களே கூட நீங்க டயக்னோஸ் பண்ணலாம், சரியா? ஓகே, ஸோ ஃபைட்டர் மாஸ்க் வந்து கண்ட்ரோல் ஃப்ரீக் வந்து எக்ஸ்ப்ளோட் எடுத்த உடனே அங்கே சத்தம்தான், எவன்டாவன் ஆ ஊன்ட்டு நம்ம கத்தி ஒரு தூக்கி போடுறது, திங்ஸை தூக்கி போடுறது, எல்லாத்தையும் பாத்திரத்தை உருட்டுறது, கையில கிடைக்கிறத தூக்கி எறிகிறேன் பார்த்தீங்களா, அதுதான் எக்ஸ்ப்ளோடு.
அந்த மாதிரி. அது இல்லை அப்படின்னா என்னோட way, my way or the highway அப்படிம்பாங்க. நான் சொல்றபடி நட, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி நம்ம ரிலேஷன்ஷிப்ல நம்ம ஆம், நடந்துக்கிறது, கத்துறது, திட்டுறது குழந்தைங்கள, அப்புறம் அடிக்கிறது, ஸ்பாங்கிங், அப்புறம் இன்டிமிடேட் பண்றது. இன்டிமிடேட்னா அப்படியே கண்ணிலேயே மிரட்டுறது. அந்த எனர்ஜி, நம்ம வந்து ஒரு எனர்ஜியோடயே வருவோம் வருவோம். அதாவது நான் வந்து I am not, I'm நான் வந்து கோவமா இருக்கிறேன் அப்படிங்கிறத அந்த எனர்ஜிலேயே காமிக்கிறது தான் இன்டிமிடேட். அப்போ குழந்தை அதை பார்த்தே பயந்துரும். அந்த மாதிரி. ஸோ இவங்கெல்லாம் fighter. And then passive aggressive. ஏதாவது சண்டை பிடிக்காததை நம்ம குழந்தைங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா மௌனம் சாதிக்கிறது. ஆஹ் இல்லைன்னா அப்படியே எடுத்து டப் அப்படியே எல்லாத்தையும் ஒரு வெறுப்பா பண்றது, பேச மாட்டோம் அவங்க கிட்ட. அவங்க பண்ண க- கேட்டாங்கன்னா கூப்பிட்டு பேசுனாங்கன்னா அவங்கள அவாய்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி பாசிவ் அக்ரெசிவ். அதுக்கப்புறம் ஆம், ஆஹ் நம்மளுடைய ஐடியாஸ் அண்ட் பிலீஃப்ஸை வந்து அவங்க மேல திணிக்கிறது. இப்ப காலையில எந்திரிச்சு தீபாவளினா குளிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிறத திணிச்சுக்கிட்டே இருப்போம். அதாவது கண்ட்ரோல் அது பண்ண அவங்க நம்ம குழந்தைங்க பண்ணாதான் நமக்கு அது நிம்மதியாகும். அது அந்த மாதிரி கண்ட்ரோல்ல ஒரு இதுனா இப்படிதான் பண்ணணும் அப்படிங்கிற அந்த அந்த பிலீஃப் சிஸ்டத்தை இம்போஸ் பண்றது. ஸோ இந்த கேட்டகரியில நீங்களோ உங்க ஹஸ்பண்டோ உங்க அம்மா அப்பா யார் இருந்தாங்களோ அதுக்கு செக் மார்க் போட்டுக்கோங்க. மோர் தென் டூ இருந்ததுன்னா that is your primary. So wait பண்ணுங்க, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இதெல்லாம் பார்க்கலாம். அடுத்தது வந்து ஃபிக்சர். ஃபிக்சர் வந்து அவங்க வந்து ஃபிக்ஸிங் ரோல். அதாவது அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா இதுல ஏதாவது ஒரு கேட்டகரியில ரிஃப்ளெக்ட் ஆவாங்க. ஓவர் டூவரா இருப்பாங்க, ஓவர் ப்ளீசிங். அதாவது வீட்டில் இருக்கிற எல்லாத்துக்கும் அவங்க தான் ரெஸ்பான்சிபிள், நம்ம தான் எல்லாத்தையும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா மற்றவங்க பண்ணா அவங்களுக்கு பிடிக்காது, அதனாலேயே அவங்க எல்லாத்தையுமே பண்ணுவாங்க, எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்களே அந்த ரோல். அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர் பேரண்ட். அதாவது குழந்தை வந்து ம் அப்படின்னு ஒரு சின்ன சவுண்ட் வந்துடக்கூடாது. ஓ என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு, ஓகே இதுவா, இந்த இது பண்ணிக்கோ அது பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்றது. ஹஸ்பண்டுக்கும் பண்ணுவாங்க அந்த மாதிரி தான் மேக்சிமம். அதுக்கப்புறம் குழந்தைங்களுக்குடைய அஹ், ஒரு அவங்கனால குழந்தைங்க இண்டிபெண்டா இருக்க முடியும்னா கூட they just do it because they feel anxious. அவங்க எப்படி கண்ட்ரோல் ஃப்ரீக்காக இருக்காங்களோ ஃபிக்சர் வந்து மோர் ஆன்ஷியஸ் மோட்ல இருப்பாங்க. அந்த ஆன்சைட்டி மோடு, பத பதப்பா இருக்கிறது எப்ப பாரு. அதுக்கப்புறம் கான்ஃப்ளிக்டே அவங்களுக்கு பிடிக்காது. வீட்டுக்குள்ளார யாராவது ஒரு சண்டைகள் வரும்போது உடனே இவங்க ஒரு பீஸ் மேக்கரா மாறிடுவாங்க. ஓ ஓகே, ஓ ஓகே ஓகே, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க, இதை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்றது. கான்ஃப்ளிக்ட்டை ஃபேஸ் பண்ண மாட்டாங்க.
Wants to be loved, admired at all cost. So இவங்க எல்லாம் பண்ணி அந்த ஆன்சைட்டில தான் எல்லாத்தையும் பண்ணுவாங்க. Because they think நம்ம இதெல்லாம் பண்ணாதான் மற்றவங்க நம்ம லவ் பண்ணுவாங்க, அட்மயர் பண்ணுவாங்க, சூப்பர் உமன், சூப்பர் மாம் அப்படின்னு சொல்லி பேர் அதெல்லாம் வந்து அஹ் அந்த மாதிரி இருப்பாங்க. அஹ் ரொம்ப அவங்க பிளேட்ல ஏகப்பட்ட விஷயங்களை வந்து கேரி பண்ணிட்டு இருப்பாங்க. நான் பாரு இதை பண்றேன், நான் வந்து ஹை அச்சீவரா இருக்கிறேன், ஒர்க்கு, அப்புறம் வீ வீட்டில் நான் மூணு ரெண்டு குழந்தைங்க, அவங்களுக்கு டேக் கேர் பண்ணிக்க, சமைக்கிறது, ஃபுல் எல்லாத்தையுமே ஆல்ரவுண்டர் அவங்க. அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் ஆல் the problems தான். இப்போ வெளியே ஒரு சின்ன ஃபார் எக்ஸாம்பிள் சின்ன ஒரு வெளியே நம்ம கிளம்புறோம் அப்படின்னா கூட குழந்தைக்கு திங்ஸை பேக் பண்ணுறதுலேருந்து பிள்ளைங்களுக்கு பேக் பண்ணுறதுலேருந்து, அதாவது ஓவர் பேக்கிங் பண்ணுவோம். இல்லை ஏன்னா நான் அந்த மாதிரி ஆஹ் ஆஹ் இல்லைன்னா பிளான் ஏபிசி, ஓகே இது பிளான் ஏ, இந்த மாதிரி தான் நம்ம பிளான் பண்ணி போகிறோம். இது நடக்கலையா அடுத்தது பி ஆல்ரெடி இருக்கும், எல்லாம் பிளான் பண்ணி வச்சாச்சு. சி இது நடக்கலையா சி, அந்த மாதிரி ஃபியூச்சர் ஃபியூச்சர் பிளானிங் சரியா பக்காவா இருக்கும். அப்புறம் நர்வஸ் எனர்ஜி, அதாவது எப்ப பாரு ஒரு ஆன்சைட்டிலே சுத்திட்டு இருப்பாங்க. அதாவது குழந்தைங்க ஆஹ் ஏதாச்சும் இப்படியே விழுந்துட்டாங்க அப்படின்னா உடனே ஐயோ என்னாச்சு என்ன என்னாச்சு அப்படின்னு ஓடுறது. அந்த அந்த ஆன்சைட்டி எனர்ஜியில குழந்தைங்களுக்கு நல்லா தெரியும். அந்த ஆன்சைட்டிலே இருப்பாங்க. என்னாச்சு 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 அந்த மாதிரி பேசுறது. Always think about bad. அப்போ எதை எப்ப ஐயோ ஏதாவது இது பேட் திங்ஸ் தான், அதாவது நெகட்டிவ் திங்கிங் நிறையா இருக்கும். ஓ இப்படி நடந்துருச்சு, அப்படி பண்ணாங்க, இப்படி பண்றாங்க அப்படி இந்த மாதிரி பேசுறது. ஒரு ஃபியர், ஐயோ இப்படி நடந்துருமோ, லைஃப் என்ன இப்படி போயிட்டு இருக்கு, எப்ப பாரு அந்த கம்ப்ளைண்ட் வைனர் அந்த மாதிரியான இது இது இதுல ஏதாவது ஒன்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இல்லைன்னா ஒன் ஆர் டூ இருக்கும். அப்புறம் யூசிங் வந்து money to get attention. So money வந்து அப்போ நம்மளுடைய மணி கொடுத்தா நமக்கு இது கிடைக்கும். குழந்தைங்களுக்கும் கூட மணி கொடுத்து அந்த ப- இதை வாங்குவாங்க, அவங்க சரின்னு சொல்ல வைக்கிறது. ஸோ they feel அந்த அந்த ஆன்சைட்டியை வந்து இது மூலமா அவங்க பூர்த்தி பண்ணிக்குவாங்க. இதுதான் அவங்களோட ego mask fixer, ego mask parent அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃப்ளீயர். ஃப்ளீயர்னா எஸ்கேப் the reality. அதாவது அந்த இடத்துலயே இருக்க மாட்டாங்க, இடத்த விட்டு காலி பண்ணி ஓடிடுவாங்க அந்த மாதிரி. ஜோன்ட் அவுட், அதாவது பே- ஆஹ் இல்லைன்னா ஆஹ் ஏதாவது பிரச்சனைங்கும் போது அந்த இடத்த விட்டு போயிடுவாங்க. இல்லை அப்படின்னா ஆம், குழந்தைங்கள வந்துட்டு ஸ்க்ரீன் அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு டிவி போட்டு விட்டுறது, இல்லைன்னா இந்த ஃபோனை பாரு என்ன ஆள விடு அந்த மாதிரியான பேரண்டிங். அப்புறம் உம், இல்லைன்னா let kids raised by others அப்படின்னா அவங்கள வந்து பக்கத்து வீட்டில் விட்டுறது, இல்லைன்னா ஒரு குழந்தைங்கள ப- தாத்தா பாட்டி வீட்டில் முக்காவாசி விட்டுறது. இவங்கள அவ்வளோ ரெஸ்பான்சிபிள், அந்த கனெக்ஷன் இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அப்பாடா என்னை இது பண்ணாம இருந்தா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. அப்ப வீட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்தாலும் வெளியே ஓடி வெளியே போயிடுவாங்க. அஹ் சத்தம் போட்டுட்டு ஏதாவது பண்ணிட்டு வெளியே போயிடுவாங்க அந்த மாதிரி. நெக்லெக்டரா இருப்பாங்க. அபேண்டன், அதாவது அபேண்டன் சைல்டு ஆப்வியஸ்லி அபேண்டன் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்.
சொல்ற பேச்சு கேட்கலையா, அப்போ விட்டுட்டு போறேன் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஃப்ரீசர், அதாவது அவங்க என் not engaged. அவங்க வந்து ஃபிசிக்கலி அவங்க உடம்பு உரு- இருக்கும், ஆனால் அவங்க மென்டலி செக் அவுட் ஆயிருப்பாங்க. அங்கே குழந்தைங்கெல்லாம் சத்தம் போட்டுட்டு அவங்க நீட் ஏதாவது அழுதுட்டு இருக்கும்போது இவங்க அப்படியே ஃப்ரீஸ் ஆயிருவாங்க. உடம்பு இருக்கும், முக்கால்வாசி உடம்பு இருக்கும் அங்கே வீட்டில், but they're not emotionally connected. Mind எங்கேயோ இருக்கும், ஏதாவது வேலை வேலை பற்றி யோசிச்சுட்டு இருக்கும், எல்லாம் வேற எங்கேயாவது போயிடும். அவாய்ட், ஆக்சுவலி அவங்க அவாய்ட் பண்ணுறது டெட் பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் fawner fawner ego mask parent எப்படி இருப்பாங்கன்னா அட்டென்ஷன் சீக்கர்ஸாக இருப்பாங்க. மெஜாரிட்டி ஏஷியன் ஃபேமிலியில் அந்த மாம்ஸ் நம்ம அட்டென்ஷன் சீக்கர் அவங்களுடைய எப்படி இருப்பாங்கன்னா, அதாவது நீ சாப்பிட்டியாப்பா, சாப்பிட்டியாமா, சாப்பிடு, இந்தா இது வச்சுக்கோ, அந்த மாதிரி பேரண்ட்ஸை நம்ம வந்து கீப் ஆன் கேட்டுட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க பார்த்தீங்களா? அவங்க அட்டென்ஷன் சீக் பண்ணிட்டே இருப்பாங்க. இல்லைன்னா ஐயோ எனக்கு அது வலிக்குது இது வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் படுத்துக்கிறது, இல்லை எனக்கு வலிச்சாதான் மற்றவங்க அட்டென்ஷன் எனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து அட்டென்ஷன் ஃபானர் கேட்டகரியில் வருவாங்க. அதுக்கப்புறம் அதை ப்ளீஸ் பெக் ஃபார் அட்டென்ஷன், அதுதான். இல்லைன்னா ஒரு ஸ்டேஜ் பேரண்ட்ஸாக இருப்பாங்க. அதாவது நம்ம ஸ்டேஜை விரும்புவாங்க, அவங்களுடைய எக்ஸ்டென்ஷனாக அவங்க குழந்தைங்கள பார்ப்பாங்க. சின்ன வயசுல அவங்களுக்கு ஸ்டேஜில் போய் பெரிய ஆளாக ஆகணும்னு நினச்சிருப்பாங்க, அது முடியாது. அதனால அவங்க பிள்ளைங்களை புஷ் பண்ணுவாங்க. ஆஹ் அதாவது அதன் மூலமா அட்டென்ஷன், மக்களுடைய பப்ளிக்குடைய அட்டென்ஷன் கிடைக்கும். அது வந்து இவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்புறம் ஸ்டார் பேரண்ட் அப்படி இருப்பாங்க. எப்படின்னா இவங்க வந்து அவங்களோட குழந்தைங்க இவங்களுக்கு வேலை செய்யணும். அதாவது பேகை வச்சுட்டு போயிட்டு அவங்க குழந்தைங்க கூட எடுத்துட்டு வரணும். ஆஹ் இவங்க குழந்தைங்க தான் அவங்க இவங்களுக்கு பேரண்டிங் பண்ணுவாங்க. இவங்க வந்து குழந்தை மாதிரி நடந்துக்குவாங்க. குழந்தைங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க அவங்க குழந்தைங்களே அவங்கள ஆஹ் ஆஹ் குழந்தைங்க மாதிரி ட்ரீட் பண்ணணும், பார்த்து எடுத்து வைக்கணும், அம்மா அப்பாவுக்கு தேவையானது பண்ணணும். குழந்தையா தான் இருக்கும், அந்த குழந்தை இதெல்லாம் பண்ணணும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் லவ் is டிரான்சாக்ஷனலாக இருக்கும். ஓ நீ இது பண்ணாதான் நான் உனக்கு இது பண்ணுவேன் அந்த மாதிரி. அப்புறம் சோஷியல் மீடியா கம்பேரிசன் நிறையா இருக்கும். பாரு அவங்கெல்லாம் எவ்வளோ நல்லா போடுறாங்க, நீ இந்த மாதிரி பண்ணல இப்படி பண்ணல அந்த மாதிரி எல்லாம் ஃபானிங். ஐ மீன் ஜெனரலாகவே டே டு டே லைஃப்ல கம்பேரிசன் அந்த வீட்டில் ரொம்ப இருக்கும். பக்கத்து வீட்டில் பாரு எப்படி பண்ணுறாங்க, நீ இப்படி பண்ணல. இப்போ பக்கத்து வீட்டில் யாராவது நம்மளை பார்க்க வராங்கன்னா நீ நல்லா ட்ரெஸ் பண்ணணும், அவங்க வர்றதுனால நம்ம எல்லாம் ஷோ ஆஃப் பண்ணணும், அந்த மாதிரி ஷோ ஆஃப் பேரண்ட்ஸ், அதான் ஃபானிங், அட்டென்ஷன் சீக்கிங். அப்புறம் பேசிக்கலி என்னன்னா it is not about who you are, it is about how others perceive you. நீ வந்து உன் குழந்தைங்களை எப்படி பார்ப்பாங்கன்னா, ஆஹ் குழந்தைங்க குழந்தைங்களா பார்க்க மாட்டாங்க. அவங்க மற்றவங்க எப்படி அவங்க குழந்தைங்கள ஓ குட் ஸ்மார்ட் அப்படின்னு சொன்னாதான் இவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடு. ஸோ மற்றவங்க எப்படி சொல்கிறாங்களோ அதுதான் அந்த குழந்தை அப்படின்னு ஃபானிங் பேரண்ட்ஸ் இருப்பாங்க. ஸோ அட்டென்ஷன் சீக்கர்ஸாக இருப்பாங்க. ஓகே, ஸோ நீங்கள் இதில் வந்து எந்த கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்க, மெஜாரிட்டி அது உங்களுக்கு ப்ரைமரி அண்ட் செகண்டரியாக போடுங்க.
ஃபை ஃபிக்ஸர் ஃபைட்டர் இல்லைன்னா ஃபைட்டர் ஃபிக்ஸர் அந்த மாதிரி, ஃப்ளீயர் அந்த மாதிரி. யூஸ்வலி வந்து மேல் வந்து ஃப்ரீசர், ஃபைட்டர் அண்ட் ஃப்ரீசராக இருப்பாங்க. Females majority fixer and freeze freezer இருப்பாங்க, மெஜாரிட்டி சொல்கிறேன். So just you can diagnose நீங்கள் உங்கள் ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்ட் ஆர் உங்கள் டே உங்கள் அம்மா அப்பா, அதுக்கப்புறம் உங்கள் குழந்தைங்கள அவங்க ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓல்டாக இருந்தாவே அவங்க ஆல்ரெடி இதெல்லாம் டெவலப் ஆயிரும். அது அவங்கள கூட நீங்கள் இது பண்ணலாம். பண்ணிட்டு அதுதான் உங்களுடைய first step, awareness. Oh, I am a fighter or fixer ego mask parent அப்படின்னா பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு ட்ரிகர் வரும்போது you just aware. அந்த இது வரத்துக்கு முன்னாடியே குழந்தை உழுகுது, அது போய் ஐ மீன் not அந்த எக்ஸாம்பிள் வேண்டாம். குழந்தை வந்து அ- அதனால பண்ணிக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சாலும் கொஞ்சம் ஸ்டெப் பேக் பண்ணுங்க. ஓகே, let's do it, நம்ம ஃபிக்ஸ் பண்ண போறோம். குழந்தை அழுதா it's okay, அழுகுறாங்க, அவங்களுடைய எமோஷன்ஸை அவங்க வெளிப்படுத்துறாங்க, நம்ம போய் ஃபிக்ஸ் பண்ண தேவையில்லை. இல்ல இல்ல உடனே இது இது இல்ல, இது இப்படி இதுக்கெல்லாம் அழுகுறியா, ஓ இல்ல இல்ல மேபி அப்படிதான் சொல்லியிருப்பாங்க அதனால அப்படின்னு அவங்கள கன்வின்ஸ் பண்ற. நம்மளோட ஆன்சைட்டியை குறைக்கிறதுக்கு குழந்தைங்க அழுகிறது, அவங்க சேடா இருக்கிறத கூட நம்ம கண்ட்ரோல் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு எஸ்பெஷலி அந்த சுச்சுவேஷன்ஸ்ல வந்து நீங்க just step back, take a deep breath. நீங்க வந்து உங்களை உங்களுடைய உடம்பு உங்களுடைய பாடியில அட்யூன் ஆகுங்க. அப்படின்னா என்னன்னா, பாடியில அந்த எனர்ஜி எங்க தெரியுது, அந்த ஃபைட்டர் எனர்ஜி எங்க உங்க ஃபீல் பண்றீங்க, செஸ்ட்லயா த்ரோட்லயா what ever, இந்த ஃபைட்டர் ஃபிக்சர் இதெல்லாமே உங்க பாடியில நீங்க ஃபீல் பண்ண முடியும். ஒன்ஸ் you consciously aware, அந்த உள்ள உள்நோக்கி உங்களை உள்நோக்கி கண்ணை மூடி ஒரு நிமிஷம் அதை பார்த்தீங்கன்னா உங்களால ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதுதான் first step, awareness first step. Second வந்து அதை நீங்க எங்க ஃபீல் பண்றீங்கிறத நீங்க பார்த்து டேக் அ டீப் பிரெத். இப்படி பண்ணும்போது அந்த ரியாக்ஷன், இதனால நீங்க ரியாக்ஷன் ரியாக்டிவ் மோட்ல போறதை நீங்க தடுக்கலாம். ஸோ ஹோப் இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கமெண்ட்ஸு சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.